ஓ சூடு. அது நீ அப்படிலாம் பண்ண மாட்ட. நான் பண்ணி காட்டுறேன். விடு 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 விடு. அப்படியே அப்படி. இங்கே பார், நீ விட்டா தானே பண்ண முடியும் அந்த மாதிரி. சூ சூடு சூடு ஆறிடுச்சு. இரு, விடு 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 சொல்கிறேன். விடுப்பாங்க. நீ விடு சொல்கிறேண்ணா, நான் உனக்கு எப்படி செஞ்சு காட்டுறேன் பாரு. அட எப்பா எப்பா எப்பா, ஒன்றும் இல்லை, சப்பாத்தி சூடாக இருக்குது, ஆரோக்கியம் சூப்பரா கண்ணே. அடே அப்பா அடே அப்பா அடே அப்பா. ஸோ இன்னும் இன்னும் கொஞ்சம் ஜோரா, இன்னும் ஜோரா. எதாக இருந்தாலும் பக்குன்னு பிடிச்சி. ஆடாடாடாடா. ம் ஆ போடு சுத்து, இன்னும் ஜோரா. ஆடாடா கீழே விழுதுப்பா. நான் செஞ்சு காட்டுறேன். ஆ அப்படி இல்லை, அங்கே பாரு. விடு விடு. ம் சப்பாத்தியை சுத்த விடு, இன்னும் ஜோரா. இப்போ
சாப்பிடு, விளையாடக்கூடாது.
விளையாடி தான் ஏன் சாப்பிடுவாங்க நாங்களாம். ஜோரா பண்ணுப்பா. எங்கடா சுத்தவே மாட்டேங்குது. இங்கே பாரு, நான் நான் செஞ்சு காட்டுறேன் பாரு. விடு விடு. ஆ நீ தட்டு சுத்தினா தானே. அடடா கீழே ஒன்று போச்சுடா. இரு இரு, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. அடாடாடாடாடா. ஐயோ ஐயோ. ஆ சுத்து.
ஐ, என்ன இங்க பாரு. சாப்பிடு.
அப்படிலாம் விளையாடக்கூடாது சாப்பாட்டுலலாம். அடி விழும் பாப்பாக்கு.
ஏய் நீ ஒரு பா குட்டி பிள்ளை, அந்த முன்ன முன்ன நாம் செஞ்சல, அதை செஞ்சு காட்டிடுற அம்மாவுக்கு.
ஆ ஆமா ஆமா.
செஞ்சு காட்டிடுறியா? ஆ ஆ எங்கே பாரு, அப்படிதான்.
சாப்பாட்டுல விளையாடுனா சாப்பாடு இல்லை பாப்பாவுக்கு.
அப்படியே இன்னும் கொஞ்சம் ஜோரா ஜோரா ஜோரா, இன்னும் ஜோரா. அடங்க.
விடு விடு, சாப்பிட்டும் போதும். உட்காந்து சாப்பிடு சாமி நீ. சாப்பிட்டுக்கோ.
இப்போ எது செய்ய செய்யறத பார்த்தாலும் அப்படியே செய்கிறா பேபி.
ஆமா,
கொஞ்சம் யோசிச்சு தான் நடந்துக்கணும் நம்ம. ஆ
பார்த்து தான் கற்றுக்கணும். ஆ அதாவது
ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த தட்டில் அப்படியே வச்சு சப்பாத்தி அப்படியே சுத்த விட்டேன்னா தூக்கி தூக்கி போட்டு அந்த ஜலடை ஜலிப்பாங்களே அந்த மாதிரி வாங்கி அப்படியே செய்கிறா பேபி.
ஆ ஆ நாம் வந்து இப்போ செய்யறத பார்த்தும் பேசுறத பார்த்தும் தான் அவ வந்து நடந்துக்கணும்.
சப்பாத்தி அப்படியே ரெண்டு ரவுண்டு சுத்திடுச்சு. அது இந்த கருப்பை தீஞ்சு போனதை தான் பிடிச்சி சாப்பிடுது, விரும்பி சாப்பிடுது ஃபுல்லாக. கொட்டை
ஆ போட்டுக்கோ.
சுத்த விடலாமா?
பிச்சு கொடு.
சுத்த விடலாமா குட்டி பிள்ளை சப்பாத்தி? ஆ சுத்து, சுத்த விடு. ஆ அப்படிதான் அப்படிதான். இன்னும் ஜோரா, இன்னும் ஜோரா, இன்னும் ஜோரா, இன்னும் ஜோரா பண்ணாதான் வரும்.
இப்போ இங்கேருந்து அடி விழும் பாரு பாப்பாக்கு.
நீ பார்க்கலையே. ஆ அப்படிதான் அப்படிதான். இன்னும் கொஞ்சம் ஜோரா. அடடா கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு, சப்பாத்தி கீழே விழுந்துருச்சு. இப்போ அம்மா கிட்ட வேற சப்பாத்தி வேணாம், அதெல்லாம் சுத்தாது. குட்டி பிள்ளை இங்கே பாருடா. ஆ இதை என்கிட்ட கொடுத்துட்டு ஆ டாடா கீழே வந்து போச்சு. இப்போ அம்மா கிட்ட வேற வாங்கிட்டா, சூடாக வாங்கிட்டா, ஓடு, சூடாக வாங்கிட்டா. ம் இப்போ இப்போ போட்டு சுத்து. ஆ அப்படிதான்.
இப்போ எதுக்கு பாப்பா வெளியே போகுது? குட்டி பிள்ளை ராக்கி இருக்கானா? ராக்கி இருக்கானா? இல்லையா? அடடட, வெளியே போய் ராக்கி இருக்கானான்னு பார்த்துட்டு கேட்டா இல்லையாம். ஆ போச்சு போச்சு, அவனுக்கு தான் தூக்கின்னு போறான். இருக்கானா முதல்ல ராக்கிங்க? இல்லையாப்பா, அவன் இல்லைப்பா. ஏய் இருக்கான் பேபி, இந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். இங்க இருக்கான் வாப்பா, வந்து பாரு. இங்க பாரு, இங்க இருக்கான் பாரு, இங்க இருக்கான் பாரு, இதோ இருக்கான் பாரு. ஏ ராக்கி, ராக்கி கூப்பிடு, ராக்கி. போச்சு சப்பாத்தி பூரா ராக்கிக்கு போக போகுது, ராக்கியோட வாய்க்கு போக போகுது சப்பாத்தி. இங்கெல்லாம் விழுந்துச்சுன்னா ராக்கி எடுத்துன்னு போயிடுவான். கூப்பிட்றா பாரு, பாத்தியா? ஆ அப்படியே வேணாம் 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 கூட அவன் கொஞ்சமாக கொடுக்கலாம். வந்துட்டான்ப்பா. ம் ம் இது மட்டும் கொடுத்துரு, இது மட்டும் கொடுத்துரு, இதை மட்டும் அவனுக்கு கொடுத்துரு. போட்டுரு, தூக்கி போட்டுரு. ஆ அவ்வளோதான். இது இதுவும் போட்டுரு. ம் போட்டு கையில் கொடுக்காது. ஐயோ ஐயோ போச்சுரா, எல்லாமே போச்சுரா. பேபி பேபி எல்லா சப்பாத்தியும் போயிடுச்சு.
எங்க சப்பாத்தி கொடுத்தனே எங்கப்பா? எடுத்துட்டு வா, தட்டை எடுத்துட்டு வா, போட்டு தரேன். தட்டை எடுத்துட்டு வா, இந்தா
குட்டி பிள்ளை
தட்டை எடுத்துட்டு வா. இந்தா உனக்கு இது போதும். நேரா கொடு. ம்
நம்ம முன்ன விளையாடின மாதிரி விளையாடலாமா? குட்டி பிள்ளை நம்ம முன்ன விளையாடின மாதிரி விளையாடலாமா?
ம் எடுத்துட்டு போ.
ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அடடா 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 அடடா. முன்ன விளையாடின மாதிரி விளையாடலாமா? குட்டி பிள்ளை இங்க பாரு, முன்ன எப்படி விளையாடணும்? இப்படி சோட்டு சுத்தணும்ல. ஆ ஆப். எனக்கு சப்பாத்தி பிடிக்கல பாப்பாவுக்கு. நல்லா சாப்பிடுவாளே, என்னாச்சு குட்டி பிள்ளை? சப்பாத்தி பிடிக்கலையா? ஆ தவளை பையனுக்கு கொடுக்குறியா?
கொஞ்சமாக கொடுத்துரு, பிச்சு கொஞ்சமாக எடுத்து. இப்போ பாரு என்ன நடக்குது பாரு, ஆக்ஷன் பாரு. நீயே வாயில் செஞ்சங்கன்னுட்டு ஏமாத்திட்டு சாப்பிட்றது. ஆ அப்படித்தானே தவளை பையா? அவன்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உன் சப்பா உனக்கு சப்பாத்தியே இருக்காது. ஆ ஆமாம் தானே? சரி சரி சரி. என்ன வீடு ஃபுல்லாக புகையாக இருக்கு. நீ சாப்பிடு. பாய் சொல்லிடு எல்லாருக்கும். குட்டி பிள்ளை. ஐயோ சுத்துதுராப்பா. ம் வா. பாய் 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 சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிருப்பா. சொல்ல மாட்டியா? ஆ பாய்.